இப்போ நம்ம பார்க்க போகிறது jaipur kurti 2 pieces set. இது எல்லாத்துக்குமே ஒவ்வொரு சைஸ், அதாவது L size, M size, XL, double XL எல்லாமே வந்து மொத்தம் 4 சைஸ் வந்து ஒரு கட்டுக்கு வந்துடும். நீங்கள் புக் பண்ணணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மல்டிபிள் பீசஸ் இருக்குது. இது ஒரு ஆர்டர், ஒருத்தவங்க ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்காக இது பேக்கிங் பண்ணும்போது சரி வீடியோ எடுப்போம் அப்படின்னு நான் எடுத்திருக்கேன். ஜஸ்ட் உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக பாருங்கள். இது வந்து ஒரு ரெட் கலர். எல்லாத்துக்குமே வந்து டாப் குர்த்தி அண்ட் கீழே வந்து பேண்ட் வந்துடும். பேண்ட் வந்து எலாஸ்டிக் டைப். ஒன்று ஓப்பன் பண்ணி நான் காமிக்கிறேன். இது வந்து white with sky blue pant. இந்த மாதிரி பேண்ட் செப்பரேட்டாக பேக் சைட்லேயே இது க்ரீன் கலர். இதில் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். குர்த்தி அதுக்கு மேட்சாக வந்து பேண்ட் வந்துடும். பேண்ட் நல்லா ஃப்ரீயாகவே இருக்கும். அதே மாதிரி இங்கே வந்து டைமண்ட் ஷேப் கட்டு வந்துடும். நல்லா குவாலிட்டி பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. இது நீங்கள் ஹோல்சேலாக எடுக்கும்போது 250, அதாவது 4 செட்டு எம்எல்லேருந்து XXL வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 250. அப்படி இல்லை சிங்கிள் பீஸ் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு 299. இப்போ 3 பீசஸ் செட்டில் ஒன்று காமிக்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் 3 பீசஸ் செட். இதுவுமே ஒருத்தவங்களுக்கு இப்போ பேக் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதனால் பேக்கேஜிங் முன்னாடி உங்களுக்கு காமிக்கிறேன். இதை ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து குர்த்தி 3/4 ஸ்லீவ் வந்துடும் உங்களுக்கு. அந்த மாதிரி எல்லாமே வந்து பக்கமாக எந்த டேமேஜஸுமே வராது. இன்கேஸ் டேமேஜஸ் இருந்தால் கூட அது வந்து நான் செக் பண்ணிட்டு தான் வந்து போடுவோம். அதனால் டேமேஜஸ் வர வாய்ப்பே கிடையாது. இது வந்து பேண்ட்டு ஃபுல்லாக நல்லா பாருங்கள், எலாஸ்டிக். இது இப்போ நான் எடுத்துருக்கிறது எல் சைஸ். பட் எல் சைஸே எந்த அளவுக்கு ப்ராடாக வந்து விரிக்க முடியுது பாருங்கள். இது மாதிரி ஷால் வந்து நல்லா ஒரு சாஃப்டான காட்டன். இது வந்து சாஃப்ட் காட்டன். இப்போ 3 பீசஸ் வந்து உங்களுக்கு ரீட்டெயிலுக்கு 440. ஆனால் ஹோல்சேல் எடுக்கிறீங்க அப்படின்னா வந்து 390. இதே 100 பீஸ்க்கு மேலே நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு 370 ருபீஸ்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
இது ஒரு கலர். இதுக்கு குர்த்திக்கு ஏற்ற மாதிரி மேட்சாக வந்து பேண்ட்டும் வந்துடும். நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கலர். இது வந்து ரெண்டு டபுள் கலர் காம்பினேஷனில் இருக்குது. அதே மாதிரி பேண்ட்டும் வந்துடும். உங்களுக்கு ஏதாவது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Thank you.